அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். நெல்லை அருகன்குளம் பகுதியில் மரப்பொருள் சேகரித்து வைக்கும் குடோனில் பயங்கர தீ விபத்தானது ஏற்பட்டுள்ளது. இதனால் அந்த பகுதி கரும்புகை சூழ்ந்து காணப்படுகிறது. நெல்லை அருகன்குளம் பகுதியில் மரப்பொருள் சேகரித்து வைக்கும் குடோனில் பயங்கர தீ விபத்தானது ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்த அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நெல்லையில் மர குடோனில் தீ விபத்தானது ஏற்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து அந்த பகுதி முழுவதும் கரும்புகை சூழ்ந்து காட்சியளிக்கிறது. குடோனில் அடுக்கி வைக்கப்பட்டிருந்த மரப்பொருட்கள் தீயில் கருகி சேதம் அடைந்துள்ளது. சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக தீயை அணைக்கும் பணியில் தீயணைப்பு வீரர்கள் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் செல்வராஜ் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் செல்வராஜ், தற்போது அங்கு மீட்பு நடவடிக்கைகள் துரிதப்படுத்தப்பட்டுள்ளதா? தற்போது இருக்கக்கூடிய சூழல் என்ன? விரிவான விவரங்களை பதிவிடுங்க.
ஆஹ் நிச்சயமாக வர்ணியா, திருநெல்வேலி மாவட்டம் தாழையூத்து அருகே உள்ள அருகன்குளம் பகுதியில் முத்து என்பவருக்கு சொந்தமான உள்ள பழைய மர பொருட்கள் சேகரிக்கும் வைக்கும் குடன் என்பது உள்ளது. இந்த குடனில் அடுக்கி வைக்கப்பட்ட நிலையில பல்வேறு மரங்கள் மரப் பொருட்களை அடுக்கி வைத்துள்ளனர். இந்த நிலையில் இன்று பிற்பகலில் குறிப்பாக சற்று முன் வந்து மின்கசிவின் காரணமாக மரக்கட்டையின் மற்றும் பொருட்களில் திடீரென தீப்பிடித்து மளமளென எரிந்தது. இந்த தீ என்பது சுமார் ஒரு மணி நேரமாக இந்த தீ என்பது கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டு வருகிறது. ஏற்கனவே காற்றின் வேகம் என்பது மிக அதிகமாக இருப்பதன் காரணமாக அந்த தீ என்பது மிக வேகமும் மிக அதிகமாக காணப்படுகிறது. இது தொடர்பாக அதன் அந்த கடையின் உரிமையாளர் பாளையங்கோட்டையில் உள்ள தீயணைப்பு படை நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தார். சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு படையினர் தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டு கொண்டு வருகிறார்கள். தொடர்ந்து தற்போது காற்றின் வேகம் என்பது மிக அதிகமாக இருப்பதால் தீயை கட்டுக்குள் கொண்டு வர முடியாமல் தீயணைப்பு படை வீரர்கள் திணறிக் கொண்டு வருகிறார்கள். தொடர்ந்து தீப்பிடித்து எரிந்து வரும் மரக்கட்டைகள் மீதும் தண்ணீரை பீய்ச்சி அடித்து தீயணைப்பு படையினர்கள் வீரர்கள் தீயை அணைக்கும் பணியில் தற்போது ஈடுபட்டு கொண்டு வந்து வருகிறார்கள். இந்த சம்பவம் தொடர்பாக தாழையூத்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக லட்சக்கணக்கான மரப் பொருட்கள் எரிந்து நாசமாயிருக்கலாம் என கூறப்படுகிறது. இது தொடர்பாக தீயை முழுவதுமையாக அணைத்த பிறகுதான் அது எவ்வளவு மரப் பொருட்கள் என்பது தீயில் கருகி வீணாகியுள்ளது என்பது தொடர்பாக கணக்கிட முடியும் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளார்கள். தொடர்ந்து அந்த பகுதி முழுவதுமே போக்குவரத்தும் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. ஏனென்றால் அது நான்கு வழி சாலைக்கு அருகில் இருப்பதன் காரணமாக அந்த வழியாக உள்ள சர்வீஸ் ரோடுகளில் செல்லக்கூடிய வாகனங்கள் எதுவும் அனுமதிக்கப்படவில்லை. தொடர்ந்து அந்த பகுதியை போலீசாரும் தங்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டு உள்ளனர். தொடர்ந்து தீயணைப்பு படை வீரர்களும் தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டுக் கொண்டு வருகிறார்கள். வர்ணியா.
செல்வராஜ், விவரங்களுக்கு நன்றி.